இல்லையா?
நம்ம நண்பர்கள் கேள்வி கேட்க போகிறாங்க, பதில் சொல்லுங்கள்.
Okay, ready, over to press please.
Mic அங்கே கொடுங்க சார். நீங்கள் மேலே வரீங்களா? வேணாம் சார், மேலே வாங்க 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 ப்ளீஸ். நான் வேணால் ஃபோட்டோ எடுக்கிறேன், வாங்க. சரி வாங்க, மேலே வாங்கலேன் ப்ளீஸ், எனக்கு ஆசையாக இருக்குது, வாங்க.
ஏன்னா பல வாட்டி எல்லாருமே கேட்குறாங்க, யார் அது கேள்வி கேட்குறா ப்ரெஸ் சைட்ல. ஸோ மேலே வரலாம் சார், ப்ளீஸ் வாங்க. இன்னைக்கு இந்த முகத்தை வந்து உலகத்துக்கே நாங்க காட்டுறோம். பல கேள்விகள் பல லான்ச்ல கேட்கக்கூடிய ரொம்ப முக்கியமான ஒரு நபர் இவர்.
அடிக்கடி கேட்டுட்டே இருந்தாரு.
ஆ என்ன என்னை நிறைய வம்புகளில் மாட்டி விட்ட என்னோடய தம்பி இவர் தான்.
இல்ல வந்த இல்ல இல்ல
இல்லை நீங்கள் தானேப்பா? ம் வாங்க, பேசுங்க பேசுங்க, என்ன வேணா கேளு.
ஆமாம். இல்ல வந்ததுலேருந்தே ஹீரோயின் கூட ரொமான்ஸ் இல்லை ரொமான்ஸ் இல்லைன்றீங்க. படம் பேரே hitler வச்சிருக்காரு. உண்மையிலுமே hitler மாதிரி நடந்துக்கிட்டாரா டைரக்டர்?
இல்லை, hitler இல் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஆக்ஷனில் ஃபோக்கஸ் பண்ணார். இனிஷியலாக ரொமான்ஸ் கொடுத்தாரு. ஆனால் வந்து ரொம்ப மணி இந்த ரொம்ப என்ன சொல்கிறது இருக்குது, ரொமான்ஸ் இருக்குப்பா. தள்ளி தள்ளி பேசுகிறோம், நானும் அவங்களும் கண் கண்ணாக பார்த்து ரொமான்ஸ் பண்ணுறோம். நெக்ஸ்ட் ப்ராஜெக்டில் இன்னும் க்ளோஸாக ட்ரை பண்ணலாம். உங்களுக்கு வேணுமா அந்த மாதிரி?
இல்லை சார், நான் கேட்க வேண்டியது கேட்டது.
சரி, ஓகே ஓகே, thank you.
இல்லை, இதில் ஆக்சுவலாக hitler இல் அந்த ஸ்வஸ்திக் அந்த கன் எல்லாமே இருக்குது. இது கம்யூனிசம் படமாக இருக்குமா?
ஆமாம், இல்லை ஒரு கெட்டவன், அந்த கெட்டவனுக்கு ஒருத்தன் வந்து கெட்டவனாக தெரிகிறான் அப்படின்னா அவன் யார்?
ம்.
அவன் நல்லவன். கெட்டவன் பார்வையில் ஹீரோ hitler ஆக தெரிகிறான். hitler மாதிரி வந்து கெட்டவனை வந்து டெரர் காட்டுறான். அதனால் வந்து hitlerனு பேர் வச்சுருக்காங்க.
இப்போ நீங்கள் மேடையில் பேசுனது பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி நடிகர் சங்கத்தில் வந்து புகாரில் மாட்டினா அஞ்சு வருஷம் தடைன்னு சொல்லியிருக்காங்க.
ம் ம்
ஸோ அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
என்ன புகாரில் மாட்டினா?
இல்லை, அந்த சம்மந்தம் ஹேமா கமிஷனு, விஷா கமிஷன் சொல்லிட்டு வந்துட்டு இருக்கு இப்போ தான்.
ஏமா? ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ பெண்களுக்கு அந்த இது இல்லை, பாதுகாப்பு இல்லைன்றாங்க. ஸோ நீங்கள் பாதுகாப்பாக தான் ரொமான்ஸ் இல்லாமல் நடிச்சிருக்கீங்க.
ம் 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 இல்லை, படத்துக்குன்னு தேவைப்பட்ட அளவுக்கு பண்ணுறோம்ப்பா.
ம்.
ஆக்சுவலாக படத்துக்கு வந்து டேரக்டர் என்ன சொல்கிறாங்களோ அதை பண்ணுறோம். வேறு ஏதாவது முடிஞ்சால் நீங்கள் ஏதாவது சஜஸ்ட் பண்ணுறீங்களா, நாங்கள் எப்படி பெண்களை பாதுகாக்கலாம்னு சொல்லிட்டு?
அது நீங்கள் தான் சார் முடிவு பண்ணணும்.
இல்லை தம்பி, நீங்களும் ஒரு ஆம்பளை தானே?
ம், ஆ ஆம்பளை தான் சார்.
ஆமாம். இல்லை சரி,
இல்லை, ஆக்சுவலாக இப்போ வந்து அதுதான் கருத்து சொல்லிகிட்டே இருக்காங்களே எங்கே போனாலும்.
இல்லை நம்ம சரி, நான் வந்து பெண்களை எப்படி பாதுகாக்கிறதுன்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன்.
ம் ம்
உங்கள் கருத்து என்ன, எப்படி பாதுகாக்கலாம் நம்ம?
தங்கச்சின்னு சொன்னாவே பாதுகாப்பு தாங்க சார்.
தம்பி முடியுமா அதெல்லாம்? மனசாட்சி படி பேசுங்கப்பா, என்ன முடியுமோ அதை சொல்லுங்கள். நீங்கள் எப்படி பெண்களை பாதுகாக்க போகிறீங்க சொல்லுங்கள்.
அவங்க அவங்கக்கிட்ட எப்படி நடந்துக்கணுமோ அந்த மாதிரி தான் சார்.
எப்படி நடந்துப்பீங்க? நான் பெண்ணு வச்சுப்போமே, எப்படி நடந்துப்பீங்க?
ஆ எப்படி நடந்து சாப்பிட்டீங்களா, என்ன பண்ணுறீங்க?
சாப்பிட்டேன், நான் என்ன பண்ணேன், இப்போ இன்டர்வியூ கொடுத்துட்ருக்கிறேன்.
ஆமாம்.
அப்புறம்
ஓகே, இன்டர்வியூ கொடுத்துட்டீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸாக எப்படி பேசுவாங்களோ அந்த மாதிரி நடந்துப்பாங்க.
ஃப்ரெண்ட்ஸ் எதுக்கு பேசுகிறீங்க? தங்கச்சின்னு சொல்லிட்டு போக வேண்டியது தானே.
சரி, நான் கிளம்புறேன்.
இல்லை வேறு எதுவும் தேவையில்லை இல்லை என்கிட்ட உங்களுக்கு ஆக்சுவலாக?
இல்லை சார், ஆக்சுவலாக நிறைய இருக்கு.
இல்லை இல்லை, இந்த பெண் பெண்ணா பெண்ணாக வந்து நிற்கிறேன் இல்லையா?
ஆமாம், ஹீரோவாக இருந்தால் தேவை ஹீரோ வந்தா ஆமாம்.
சாப்பிட்டீங்களா? சாப் சாப்பிட்டீங்களான்னு கேட்டீங்க, சாப்பிட்டேன்னு சொல்லியாச்சு. வேற என்ன கேட்டீங்க ஆக்சுவலாக?
அடுத்தது என்ன ப்ராஜெக்ட் பண்ண போகிறீங்க, இப்போ என் கூட பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்போம்ல.
அடுத்தது இது இது நான் வந்து சுதாரிப்பாக அண்ணா அண்ணான்னு பேசிடுறேன் இனிஷியல்லேருந்து.
ஆ ஆ ஓகே, இது நல்லா இருக்கு.
இப்போல்லாம் பெண்கள் அப்படி தான் பேசுகிறாங்கல்ல, தன்னை பாதுகாத்துக்கிறதுக்கு. உங்களை மாதிரி பசங்களை பார்த்தா, வாலிபர்களை பார்த்தா எத் எடுத்தவொடனே அண்ணான்னு சொல்லிடுறாங்க.
இல்லை இன்னைக்கு ஆங்கர் மேலே என்ன கோவம் தெரியல, வச்சு இன்னைக்கு செஞ்சிட்டீங்க.
ம் C C C C C C Shobana Shobana என்னோட
நீங்கள் செஞ்சு
ஐயா ஐயா
பெஸ்டி ஆக்சுவலாக. நம்ம ஜாலியாக பேசிக்கிட்டேன், வேறு ஒன்றும் இல்லைப்பா. ம்
அதே போல் இப்போ வர நீங்கள் சொன்னீங்க சமீபத்தில் நாங்கள் ப்ரொமோஷன் பண்ணிகிட்ருக்கோம்னு சொல்லிட்டு, அந்த ப்ரொமோஷன் பண்ணுறீங்க, இங்கே நிறைய கேமராஸ் இருக்குது, இவங்களுக்கெல்லாம் ஏன் கொடுக்க மாட்டீங்க இன்டர்வியூஸு?
ம் ம் கொடுத்துட்ருக்கோமே. இதோ உங்களை கூப்பிட்டு வச்சு பேசிகிட்டு இருக்கோம். எல்லாரையும் வர வச்சு பேச போகிறேன்.
இல்லை இல்லை ஏன்னா இங்கே இருக்கவங்க நிறைய பேர் அதை நோக்கி தான் வந்துட்டுருக்காங்க.
நீங்கள் எல்லாரும் இங்கே வர போகிறீங்க இப்போ. ஆமாம் ஆமாம்.
ஸோ அதனால் இங்கே இருக்கவங்களையும் கூப்பிட்டு கொஞ்சம் கன்சல்ட் பண்ணி வாங்க இன்டர்வியூ எடுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஏன்னா பெரிய ஹீரோக்களை வந்து இவங்க கூப்பிட்றது இல்லை நீங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க.
நே இல்லை நே இதோ இப்போ கூப்பிட போகிறேன் பாரு. உங்களை வச்சே நீங்கள் யாரெல்லாம் கூப்பிடணும்னு சொல்கிறீங்களோ எல்லாரும் கூப்பிட போகிறேன்.
இல்லை மொத
நேற்று ஒரு எட்டு சேனல், முந்தானத்து ஒரு எட்டு சேனல், பதினாறு சேனல் வந்து hitler படம் ஓடுறதுக்காக கொடுத்துருக்கோம் இன்டர்வியூ.
ஓகே
இப்போ யாரை கூப்பிடலாம் சொல்லுங்கள்? நீங்களே கூப்பிடுங்க
இல்லை சார், நீங்கள் யாரை வேணாலும் கூப்பிடலாம் சார்.
தம்பி.
இங்கே இருக்கவங்க நான் ஒருத்தர்னு சொல்ல முடியாதுல்ல.
உங் உங்களுக்கு பிடிச்ச யாராவது பொண்ணு கூப்பிடுங்க. யாராவது ஒருத்தர் உங்களுக்கு யார் பிடிக்கும்னு கூப்பிடுங்க. யார் ரொம்ப கஷ்டப்படுறவங்க, யார் ரொம்ப நாள் இன்டர்வியூ எடுக்காமல் தவிக்கிறாங்கன்னு சொல்லுங்கள்.
இல்லை இங்கே நிறைய பேர் இருக்காங்க. இங்கே
ஒருத்தர் யாராவது அடுத்த ஒருத்தர் கூப்பிடுங்கப்பா, நான் பேசிடலாம் அப்படியே.
ஒருத்தர் கூப்பிடணுன்னா இது மோகன் இருக்காரு, மோகன் சேனல்
யாரோ ஒரு நேம் சொல்லுங்க, யாரோ ஒருத்தர் சொல்லுங்க.
வாங்க சார், மோகன் சார் வாங்க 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 வாங்க
வச்சிருக்காரு.
மோகன் சார்
வாங்க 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 ப்ளீஸ் மேலே வாங்க மேலே வாங்க.
என்ன அவர் ஹாய்ன்றாரு, உங்களை கூப்பிடுறாங்க சார், ஹாய் அப்படின்றாரு.
Mic thank you thank you. வாங்க வாங்க.
இல்லை என்ன செஞ்சுட்டு இருந்தாரு,
சி செய் தம் தம்பி, நான் செய்கிற மாதிரியா இருக்குது. எவ்வளோ அன்பாக பழகுறேன், ரொம்ப அன்பாக பேசிகிட்டு இருக்கேன் சார்.
ரொம்ப அன்பா இருக்கு.
தம்பி இது உண்மை மனசு மனசு சொல்லுங்கப்பா.
இல்லை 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 உண்மைதான் சார், உண்மைதான்.
சரி சார். ஆ வணக்கம்.
சார் வணக்கம். இப்போ எல்லாரையும் வந்து ஜிவி சார் வச்சு செய்வார்.
ம்
ஏன் ஸ்டேஜில் அவரை வச்சு செஞ்சீங்க?
சி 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 ஆக்சுவலாக என்னென்னா, என் மைண்டு ஃபுல்லாக என்ன இருக்குன்னு ஓப்பனாக சொல்கிறேன். எப்படியாவது பண்ணி இந்த ப்ரொடியூசரை காப்பாற்றிடணும். அதை தவிர்த்து எனக்கு எதுவுமே இல்லை.
சூப்பர்.
ஒரு குட்டிக்காரன் அடிக்கணுமா அடிக்கணும், ஏதாவது ஒன்று பேசணும். இது என் ப்ரொடக்ஷன் கிடையாது. இதில் உள்ள இல்லை எதுவாக இருந்தாலும் அது ராஜா சார் தான் பொறுப்பு. பின்னாடி டிஸ்பிளே வேறு ஒர்க் ஆகலை. ஒரு வேளை ஒர்க் ஆச்சுன்னு சொன்னால் hitler hitler னு தெரிஞ்சிருக்கும். இந்த இடத்துல ஒரு ஹீரோவாக ஏதாவது பண்ணி ஏதாவது காப்பாற்ற முடியுமே. என்னை நம்பி வந்து ஐஸ்வர்யா தத்தா இருக்காங்க, அந்த ஒரு பொண்ணு நடிச்சிருக்கிறாங்க, இந்த டீம் சம்மந்தப்பட்டிருக்காங்க. தனாவோட வாழ்க்கை இது. நாலு வருஷம் கழிச்சு ஒரு படம் நடிச்சிருக்கிறாரு. இவங்களுக்கு ஏதாவது ஒன்று பண்ணுமேன்றதுக்காக இது பர்ஸ் என்னோட தனிப்பட்ட நேச்சர் கிடையாது. இந்த படத்துக்காக என்ன பண்ணுறதுக்காக சாரை கூப்பிட்டு ஒரு கலகலன்னு போட்டு அதெல்லாம் நீங்கள் மீடியாவில் போடுவீங்க, மக்கள் பார்ப்பாங்க, இது hitler சம்மந்தப்பட்ட விழான்னு தெரியும். ஸோ அதனால் வந்து படத்தை பார்ப்பாங்க, புக்கிங் நடக்கும், எல்லோரும் இந்த படத்தை பற்றி சம்மந்தப்பட்டவங்க எல்லோரும் சந்தோஷமாக இருப்பாங்கன்றதுக்காக பண்ண வேலை தான். மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை.
படத்துக்கு வந்து hitler பேர் வச்சுருக்கீங்க.
ம்
உண்மையான hitler க்கு வந்து ஒரு புகழ் ஒன்று பிடிக்கும், அவருக்கு புகழ் பிடிக்கும், வெற்றி பிடிக்கும். அதே மாதிரி விஜய் ஆண்டனிக்கு வந்து கிசு கிசு பிடிக்கும். இந்த hitler க்கு என்ன பிடிக்கும்
இந்த hitler க்கு ஒன்றும் இல்லை. தனாவோட சொன்னேன் இல்லையா, ரொம்ப அருமையான டைரக்டர், ரொம்ப அருமையான ப்ரொடியூசர். இவங்களோட வெற்றி எனக்கு பிடிக்கும். இந்த அவங்க ஜெயிக்கணும், அவங்க வெற்றி எனக்கு பிடிக்கும். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் எனக்கு இந்த மூமெண்ட்டில் என்னோட தேவையில்லாமல் இருபத்தி ஏழாந்தேதி செப்டம்பர் மாதம் ரிலீஸ் ஆகக்கூடிய என்னோடய படம் வெற்றி அடையணும், ஓடணும். அதுக்குரிய தகுதி அத்தனையுமே இந்த படத்துக்கு இருக்குது. எல்லோரும் நல்லா இருக்கணும், அவ்வளோதான்.
சார்? லாஸ்ட் படம் வந்து இப்போ வந்து ஒரு படம் ரிலீஸ் பண்ணணும் போது ரொம்ப கஷ்டப்படுவாங்க ஆக்டரும் சார்.
ம் ம்
ஆக்டரும் சரி டிஸ்ட்ரிபியூட்டரும் சரி யாராக இருந்தாலும் சரிங்களா.
ம். ம்.
ஆனால் வந்து திடீர்னு ஒரு ஸ்ட்ரகிள் வருது, ஒரு படத்தை வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க, அந்த இடத்துல வந்து ஒரு ஸ்ட்ரகிள் வருது.
ம்.
அப்படி எப்படி சார் நீங்கள் ஹேண்டில் பண்ணுறீங்க? லாஸ்ட் படம் உங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை வந்தது, ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோவே பிரச்சனை வந்தது, எப்படி நீங்கள் ஹேண்டில் பண்ணீங்க அதை?
ம். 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 இல்லை, அது முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ தூரம் முடியுமோ. இப்போ நீங்கள் ஒருத்தர் ஆக்சிடென்ட் ஆகி கீழே விழுந்து கிடக்குறாங்க, நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்க? எல்லாருக்கும் ஒரு ம- மனுஷங்க தூக்கி விடுவோம் இல்லையா? அந்த மாதிரி முடிஞ்ச வரைக்கும் நம்ம அந்த ஒரு அந்த துறையில் இருந்துக்கிட்டு அதுக்கு என்ன செய்யணுமோ அதை பண்ணுறோம், அவ்வளோதான்.
சரி சார், எப்பவுமே வந்து நீங்கள் விஜய் ஆண்டனி சார் வரும்போதெல்லாம் அவங்க ஒய்ஃபை கூட்டின்னு வருவாங்க.
ம்.
ரொம்ப எனக்கு சமீப காலமாக இல்லை, ஏன் அவங்க வந்தாங்கன்னா ஹீரோயின் கூட ரொமான்ஸ் பண்ண முடியாதுனாலயா?
இல்லை, அப்படி இல்லை, கொஞ்சம் அவருங்க வேறு சில விஷயங்கள்னால கொஞ்சம் வீட்டில் இருக்கிறாங்க. மேபி இன்னும் ஒரு ஒன் இயர் கழிச்சு இன்னும் சகஜமான நிலைமைக்கு வந்துடுவாங்க, கூட்டு வருவாங்க, அவசியம் கூட்டு வருவாங்க.
அக்காவை கூட ரொமான்ஸ் பண்ணுறீங்களே, என்ன சார் அர்த்தம்?
இல்லை, அப்படி <laughs> விண்ணை தாண்டி வருவாயில ஜெஸ்ஸியை தான் அவர் ரொமான்ஸ் பண்ணியிருப்பார் சிம்பு. ஆக்சுவலாக அவங்க அக்கா தான் ஜெஸ்ஸி, அதான் அந்த மாதிரி கௌதமேனன் சார் இருந்ததுனால அப்படி ஆரம்பிச்ச
அது ஜெஸ்ஸி சார், அது கிடையாது சார்,
உனக்கு கேட்டாங்களா?
போது. ஆனால் அவங்க அக்கா கிடையாது, ஃப்ரெண்டு தான், சின்ன பொண்ணு தான். ஒரு பதினாறு வயசு இருக்குமாமா உங்களுக்கு?
ஐயா ஐயா விட்டுருங்க ஐயா, எதுக்கு எதுக்கு இத்தனை கேமராஸை போட்டுட்டு கேக்? ஐயா உங்களுக்கு ஓகேவா?
இல்லை, சரி, வேறு யாராவது கூப்பிடுங்க.
ஹாப்பி ஆயிடுச்சா? நீங்கள் இன்டர்வியூ எடுக்கணும்னாரு உங்கள் நண்பன், எடுத்துட்டீங்க. வேற ஏதாவது கேள்வி இருக்கா?
வேறு யாராவது வேறு.
ஆக்சுவலி வந்து அவர் என்ன கேட்குறாங்கன்னா, ஒரு பர்சனலாக ஒரு சேனலுக்கு போயிட்டு சின்ன சேனல் கூப்பிட்டா யாரும் பெரிய ஆக்டர் யாரும் கூப்பிட்றது கிடையாது.
ஆ
இப்போ விஜய் ஆண்டனி மாதிரி ஒரு பெரிய ஹீரோ வந்து கூப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு ஒரு என்ன, அவங்களுக்கு வந்து ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். அதுக்காக தான் இந்த வார்த்தை கேட்குறோம் நாங்கள்.
சந்தோஷம், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
சூப்பர் சூப்பர்.
வேறு யாரை கூப்பிடலாம் நீங்கள் சொல்லுங்கள், கூப்பிடலாம்.
டேரெக்டாக இல்லை சார், நீங்கள் இன்டர்வியூ வந்து அவங்க அவங்க ஆஃபீஸில் கூப்பிட்டாலும் வந்து பண்ணி கொடுப்பாங்க. அதுக்காக
கண்டிப்பாக கண்டிப்பாக பண்ணலாம். இப்போதைக்கு உங்கள் ஆசையை திருப்தி பண்ணுறதுக்காக ஏதாவது ஒருத்தர் கூப்பிடுங்க.
பாலா கேட்கட்டுமே.
பெருந்துணை சார்.
ஆ பெருசு வச்சு வாங்க சார். கரெக்டு மேம் வாங்க.
ரிங்கு ரிங்கு
கார்த்தின் இருக்காரா? இல்லை.
இல்லை, வேறு யார் தோணுனா கூட மேலே வரலாம், என்கிட்ட கேள்விகள் கேட்கலாம், பேசலாம், ஜாலியாக இருக்கலாம். வாங்க
விமல் சும்மா இருக்க மாட்டே. விமல் கேபியா வா.
வாங்க, யாராவது சும்மா வாங்க, என்ன வேணால் பேசலாம், வாங்க, ஜாலியாக இருப்போம். வாங்க. விமல், விமல் யார்?
இன் இன்னைக்கு எந்த ப்ரோக்ராமும் இல்லைன்னு நினைக்கிறேன் சாருக்கு, அதனால ஃப்ரெஷ்ஷாக இருக்காரு.
நாகராஜ், நாகராஜ் சார் வாங்க வாங்க தம்பி, வாங்க தம்பி. யாராவது யாராவது
என்ன நாகராஜ்னு எல்லாருமே கோரஸா கூப்பிடுறாங்க, யார் அவரு? ஓ
யாராவது வராங்களா? தந் தந்தி டிவிலேருந்து ஒருத்தங்க வந்துட்டு இருக்காங்க, வாங்க தம்பி வாங்க.
தந்தி டிவி
ஃபோன் பேசிட்டே வர்றாரு.
ஃபோன் பேசிட்டே வர்றாரு சார் அவரு.
அவர்கிட்ட என்ன கேள்வியெல்லாம் கேட்கலான்னு கேள்வி கேட்டு வராருங்களா மேனேஜ்மெண்ட்டில்? அப்படியே ஏறி வந்துடுங்கப்பா, படி வழி ஏற டைம் ஆகும்.
சார். சார் கிங்ஸ்லி அண்ணன் கூட இன்னைக்கு வரல.
யார்?
கிங்ஸ்லி
ஆ தெரியல தம்பி.
ஹலோ சார், நல்லா இருக்கேன்
நல்லா இருக்கீங்களா?
நாகராஜ் யாருன்னு தெரியல, ப்ளீஸ் வாங்க சார். ஏஎம்என் டிவி நாகராஜ் அவர்கள் ப்ளீஸ் வாங்க மேல. ஆஹா, என்ன சார் உங்களுக்கு இவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்க போல. என்ன சார் விஜய் ஆண்டனி சார் ப்ரொமோஷனுக்கு அவரை கூட்டு போயிடலாம் போல, நீங்க பயங்கர ஃபேன்ஸ் இருக்கு.
யார்? வாங்க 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 தம்பி, வாங்க வாங்க தம்பி. நீங்கள் ஏதாவது கேள்வி கேட்கலாம்.
சார்.
நாகராஜ் நாகராஜ் சீக்கிரம் வாங்க.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களோட
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் போனா ஆ கேளுங்க கேளுங்க கேளுங்க.
ஆ
ம் கேளு கேளுங்கப்பா.
தந்தி சேனலில் வந்து நம்மளோட இன்டர்வியூ கொடுத்துருக்கீங்க சார்.
ஓகேப்பா. ம். ம்.
பண்ணியாச்சு இன்டர்வியூ.
சரிப்பா.
உங்ககிட்ட நான் கேட்குற கொஸ்டின் என்னென்னா, நீங்கள் பண்ணுற படத்தில் உங்களோட மியூசிக் இருக்கணும்னு ஆசைப்பட்றோம் சார்.
ம், ம். கண்டிப்பாக. ஆக்சுவலாக
ஏன்னா ரொம்ப மிஸ் பண்ணுறோம் நீங்கள் மியூசிக் பண்ணுறதில்ல அப்படிங்கிறதுல.
ம், ம்.
இந்த படத்தில் ஒரு சாங் நீங்கள் மியூசிக் பண்ணியிருந்தாலும் ரொம்ப ஹாப்பியாக
ஒரு சாங் பாடியிருக்கேன் மெர்வின்காக ஆக்சுவலாக. அந்த பாட்டு மியூசிக் பண்ணுறேன்.
மியூசிக் பண்ணணும்னு கேட்குறேன்.
இந்த படத்தில் வந்து இன்னொருத்தவங்க மியூசிக்காக போட்டோம் இல்லையா? நம்ம அடுத்த படம் வந்து லியோ ஜான் ஜியோ லியோ ஜான் பால் டைரக்ஷனில் டிசம்பர் ரிலீஸ் ஆகுது. அருவி டைரக்டரோட படம் வந்து அடுத்த சம்மரில் ரிலீஸ் ஆகுது. அது ரெண்டு படத்துக்கு நான் தான் மியூசிக் பண்ணுறேன்.
ஃபுல் படம் நீங்கள் மியூசிக் பண்ணலனாலும் ஒரு சாங்காவது பண்ணுங்கள் சார்.
ஆ பண்ணுறேன். இதுக்கப்புறம் பண்ணுறேன். கண்டிப்பாக பண்ணுறேன்.
ஏன்னா உங்களோட ஃபேன்ஸ் நிறைய பேர் இருக்காங்க.
கண்டிப்பாக, கண்டிப்பாக. ஃபுல் படம் பண்ணுறேன். ஃபுல் படம் பண்ணுறேன். ஃபுல் பண்ணுறேன் பண்ணுறேன்.
கண்டிப்பாக சார். அதே மாதிரி இந்த படத்தில் hitler இல் வந்து ஒரு பெப்பியான சாங் ஒன்று இருக்குது.
ம். ஆமாம்.
அந்த சாங்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹீரோயின் மேலே நோட்டு எல்லாம் தூக்கி போட்டு ஆடுற மாதிரியான காட்சிகள் ஏற்பட்டு.
எ என்ன பாட்டு என்ன பாட்டு தானே அது?
இப்போ ஐஸ்வர்யா பண்ண அந்த பெர்ஃபார்மன்ஸ் சாங் தான் கேட்குறேன்.
ஆ அந்த பாட்டு. ஆமாம், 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 ஆமாம். ம்.
நீங்கள் வந்து நிறைய நல்ல படங்கள் கொடுத்துட்ருக்கீங்க, நல்ல கருத்துள்ள படங்கள் கொடுத்துட்ருக்கீங்க.
ம். ம், ம்.
அந்த மாதிரி சீன்கள் உள்ள பாடல்களை தவிர்த்துடலாம்ல சார்?
ட்ரை பண்ணுறப்ப ஆக்சுவலாக என்ன நடக்குதுன்னா, ஒரு நடக்குது உலகத்தில் வந்து நீங்கள் துபாயில் பார்த்தீங்கன்னா பெல்லி டான்ஸ்லாம் ஆடும்போது பணத்தை தூக்கி போடுறாங்க. அப்போ தூக்கி போடுறவன் கெட்டவன் பாரு, இந்த மாதிரி கெட்டது செய்கிறான் பாரு அப்படின்னு அந்த கெட்ட விஷயத்தை காட்டினா தான் நல்ல விஷயத்தை காட்ட முடியும். இப்படி போடாதீங்கன்னு சொல்கிறதுக்கு படத்தில் ஒரு சீன் வச்சு போட்டு தானே அவனை வில்லனாக்க முடியும். அப்படி ஒரு சீனாக தான் இருக்கும். தேவையான லெவலில் தான் சோஃபார் தானே இந்த படம் ஃபுல்லாக எடுத்திருக்காரு. நீங்கள் படம் பார்த்தப்போ உங்களுக்கு தெரியும் ஆக்சுவலாக.
Okay sir, thank you sir, thank you so much, thank you.
கண்டிப்பாக. Thank you, thank you so much. Thank you.
Sir, எனக்கு ஒரே ஒரு கொஸ்டின் கேட்கணும்.
ம், ம்.
ஆக்சுவலாக விஜய் சார் வந்து இந்த சினிமா விட்டு லாஸ்ட் மூவி அதை விட்டு கிளம்புறாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஃபேன்ஸ் வந்து எல்லாருமே நடிகர் எல்லாருமே கொடுத்துட்ருக்காங்க.
ம். ம். ம்.
ஸோ நீங்கள் என்ன சொல்ல வரீங்க அவர் சினிமா விட்டு போகிறத பற்றி?
இல்லை, நல்ல கலைஞர். நிறைய திரையரங்குகளை <clears throat> நிரப்பிட்டு இருக்கிறாரு. அவங்களுக்கு பெரிய ஃபேன் ஃபாலோவிங் இருக்குது. தொடர்ந்து நடிக்கணும். பட் அவர் நினச்சிருக்க விஷயத்த பண்ணிட்டு நடிக்க முடியாது இல்லையா? ஒருவேளை ஜெயிச்சிட்டாருன்னா நடிக்க வாய்ப்பு கிடையாது. ஸோ அதனால் ஸோ காலம் தான் பதில் சொல்லணும். எனக்கும் என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ம், thank you. அவ்வளோதானா? வாங்க வாங்க, மேலே வாங்க, மேலே வாங்க. ம்.
உங்கள் லைஃப்பில் வந்து hitler யார்?
என் லைஃப்பில் hitler ஆ? இந்த படத்தில் நான் தான் hitler.
ஆமாம், இல்லை உங்கள் உங்கள் லைஃப்பில் பொறுத்த வரைக்கும் எத்தனையோ மூவி நீங்கள் பண்ணியிருக்கீங்க.
ம், ம்.
மூவிக்கு வெளியேவும் பண்ணியிருக்கீங்க, உள்ளேயும் பண்ணியிருக்கீங்க, உங்கள் லைஃப்லையும் பண்ணியிருக்கீங்க.
ம், ம். ம், ம்.
ஸோ உங்கள் லைஃப்பில் வந்து hitler னா அவங்க வந்து ஹீரோவா வில்லனா?
இல்லை, பேர் தான். இப்போ ஆண்டனின்றது மார்க் ஆண்டனி வந்து பாஷாவில் வந்து வில்லன். நான் வில்லனா? ஒரு ஒரு பேர் வந்து அந்த பேரையே வந்து காலி பண்ணிடுறது இல்லையா? நிறைய பேர் உலகத்தில் hitler வாழ்ந்திருக்காங்க. அதில் ஒரு வீணா போனவன் இந்த hitler ஆக்சுவலாக.
சார், இன்னொன்று, ரிவ்யூ பொறுத்த வரைக்கும் எல்லாருமே ரிவ்யூ பண்ணுறாங்க, மீடியா பீப்புள் ரிவ்யூ பண்ணுறாங்க.
ம், ம்.
ஸோ சோசியல் மீடியாவில் பொறுத்த வரைக்கும் வந்து ரிவ்யூக்கு வந்து நீங்கள் வந்து.
ம், ம்.